ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணத்தின் சுந்தரகாண்டம் சர்க்கம் ஒன்று. ஆஞ்சநேயர் சமுத்திரத்தை தாண்டுதல். அவதாரிகை. சக்கரவர்த்தி திருமகனான ஸ்ரீராமபிரானின் கட்டளைப்படி சீதையை தேடி வந்த வானர சைன்யம் தென் சமுத்திரக்கரை வந்து சேர்ந்தது. எங்ஙனம் கடலை தாண்டுவது என்று அவர்கள் கவலையில் சோர்ந்திருந்தபோது ஜாம்பவான் ஆஞ்சநேயனுக்கு அவருள் உறைந்து கொண்டிருந்த அளப்பரிய செயலாற்றலை நினைவுபடுத்தி அவரை புத்துணர்ச்சியுடன் வீறு கொண்டு எழச் செய்கிறார். அதனால் உத்வேகமடைந்த ஹனுமன் கடலை தாண்டி இலங்கை சென்று சீதையை கண்டுபிடித்து வெற்றி வாகையுடன் திரும்ப வேண்டும் என்று தீர்மானம் செய்கிறார். ராவணன் சீதையை ஆகாய மார்க்கமாய் அபகரித்துச் சென்றிருந்தான். அந்த வான வீதி சித்த சாரணர்கள் உலாவி வரும் மார்க்கமாகையால் சீதையின் இருப்பிடத்தை தேடி கண்டுபிடிக்க எதிரிகள் யாவரையும் அடியோடு அழிக்கக்கூடிய ஆற்றல் படைத்த ஹனுமன் அந்த வான்வழியாகவே செல்ல விருப்பம் கொண்டார். அவர் சாதிக்க நினைத்தது மிக கடினமான ஒரு காரியம். அந்த சாதனைக்கு வேறு எதுவும் ஈடு இணையாக இருக்க முடியாது. அவர் தனது கழுத்து, தலை ஆகியவற்றை நிமிர்த்தி ஆயத்தமான பொழுது ஒரு காளை அரசனை போன்று பொலிந்து விளங்கினார். மகா பலசாலியும் புத்திசாலியுமான அவர் நீர்ப்பரப்பை போன்று பரந்தும் வைடூரிய ரத்னத்தின் வர்ணத்தை ஒத்தும் இருந்த புல்தரையில் ஒரு தீரனாக சுதந்திரமாக சஞ்சாரம் செய்தபோது பறவை இனங்கள் பயந்து போயின. தனது அகன்ற மார்பினால் மரங்களை முட்டித் தள்ளினார். அப்பொழுது அவர் பார்ப்பதற்கு பல பிராணிகளை கொன்று குவித்த ஒரு பெருத்த சிங்கத்தை போன்று இருந்தார். அவர் நின்றிருந்த அந்த சிறந்த மலையின் தரைத்தள பிரதேசமானது இயற்கையிலேயே நீலம், சிவப்பு, மஞ்சள், பச்சை, கருப்பு, வெள்ளை முதலான இயற்கையான பற்பல நிறங்களில் தாதுக்கற்களால் நிரம்பி இருந்ததாக இருந்தது. யக்ஷர்கள், கின்னரர்கள், கந்தர்வர்கள், தேவர்களுக்கு இணையான நாகர்கள் முதலானோர் தங்கள் தங்கள் பரிவாரங்களுடனும் நிரந்தரமாக அங்கு குடியிருந்தனர். அவர்கள் தங்கள் இஷ்டப்பிரகாரம் வடிவுகளை ஏற்கக்கூடிய தெய்வீக சக்தி கொண்டவர்கள். அந்த உயரிய மலையிலிருந்த சிறந்த யானைகளைப் போன்று ஹனுமனும் அப்பொழுது பார்ப்பதற்கு ஒரு மடுவிலிருந்து வந்த ஒரு யானையைப் போன்று விளங்கினார். அவர் சூரிய பகவானுக்கும் தேவேந்திரனுக்கும் வாயுதேவனுக்கும் பிரம்மதேவனுக்கும் பூத கணங்களுக்கும் கைகூப்பி வணக்கம் தெரிவித்து புறப்படுவதற்கு தீர்மானம் செய்து கொண்டார். கிழக்கு திக்கை நோக்கியபடி கைகூப்பிக் கொண்டு தனது தந்தையான வாயு பகவானுக்கும் ஸ்ரீராமனுக்கும் லக்ஷ்மணனுக்கும் மானசீகமாக வந்தனம் செய்தார்.
புனித நதிகளையும் கடல்களையும் ஸ்மரித்து தனது சிரசினால் வணங்கினார். தனது உறவினர்களை ஆலிங்கனம் செய்துவிட்டு அவர்களை பிரதட்சணமும் செய்தார். வானரர்கள் நீ க்ஷேமமாய் திரும்பி வருவாயாக என்று கூறி ஹனுமனுக்கு மரியாதை செய்தார்கள். ஹனுமன் புனிதமாகவும் காற்று வீசிக்கொண்டும் இருந்த தனது மார்க்கத்திற்கு திரும்பி வந்து, நீங்கள் யாவரும் இங்கேயே காத்திருங்கள் என்று வானரர்களிடம் கூறிய சாமர்த்தியம் படைத்த ஹனுமன் தெற்கு திக்கை நோக்கி செல்வதற்காக வளர்ச்சியடைந்தார். கடலை தாண்டுவதற்கு தீர்மானம் செய்தவுடன் அவர் ராமபிரானின் மேன்மைக்காக பூரிப்புடன் வளர்ச்சியடைந்தார். அவர் வளர்ச்சி பருவ காலங்களில் கடல் பொங்குவதை ஒத்திருந்தது. இதை வானர சிரேஷ்டர்கள் கண்டார்கள். கடலை தாண்டுவதற்கு ஆவலுடன் இருந்த ஹனுமனின் சரீரம் பெருத்து கட்டுக்கடங்காத பரிமாணத்தை அடைந்தது. இரண்டு கைகளையும் நீட்டி அந்த பலசாலி ஹனுமன் லங்காபுரியை நோக்கி நின்றார். பிறகு தனது புஜங்களின் பலத்தினாலும் கால்களின் அழுத்தத்தினாலும் மலையை நொறுங்க வைத்தார். வானரனால் அழுத்தமடைந்த அந்த மலை ஒரு முகூர்த்த காலம் கிடுகிடுத்தது. அந்த அதிர்வினால் மரங்களின் உச்சி மீது பூத்து குலுங்கியிருந்த மலர்கள் யாவும் உதிர்ந்து விழுந்தன. மரங்கள் சொரிந்த நறுமணத்துடன் இருந்த மலர் குவியல்கள் மலையின் அனைத்து பக்கங்களிலும் பரவியிருந்து அந்த மலையை ஒரு புஷ்பமயமான மலையாக காட்சியளிக்கச் செய்தது. மாருதியின் பாதங்களினால் நசுக்கப்பட்ட அழுத்தத்தினால் மலை சுனைகளிலிருந்து பெருகிய நீர் மதம் பிடித்த யானையிடமிருந்து பெருகிய மத ஜலம் போன்று இருந்தது. மலையின் பல வண்ண பாறைகள் பிளந்து பிளவு கோடுகள் தென்பட்டன. அவற்றில் சில பொன்னிறமாகவும் சில கருமையாகவும் சில வெண்மையாகவும் இருந்தன. மலையிலிருந்து மனோசிலை என்ற காவிக்கட்டி பாறைகள் பெரிய பெரிய பாளங்களாக சிதறின. அந்த காட்சியானது நின்று நிதானித்து எரியும் தீயைச் சுற்றி புகைப்படலம் படர்ந்திருந்ததை ஒத்திருந்தது. நாலா பக்கங்களிலும் உள்ள மலை குகைகள் நொறுங்கின. அப்பொழுது அந்த குகைகளில் வசித்து வந்த மலைவாழ் பிராணிகள் பீதியடைந்து கொடூரமாக ஓலமிட்ட அந்த பீதி கூக்குரல் புவியெங்கும் பரவியது. மலை, சோலைகள், ஏன் அனைத்து திக்குகளிலும் அந்த ஓலம் வியாபித்தது. மலையிலிருந்த பாம்புகளின் பெரிய படங்களின் ஸ்வஸ்திகங்கள் என்ற ரேகை குறிகள் காணப்பட்டன. அந்த பாம்புகள் தங்களது வாயிலிருந்து தீக்கணலை கோரமாக உமிழ்ந்தன. மலைப்பாறைகளை பற்களால் கடித்து குதறின. கோபம் கொண்ட அந்த பாம்புகளின் விஷப்பற்களினால் கடிக்கப்பட்டதால் அந்த பாறைகள் தீப்பற்றி கொழுந்துவிட்டு எரிந்தன. பாறைகளும் அதனால் சுக்கல் சுக்கலாக வெடித்து சிதறின. அந்த மலையில் பல மூலிகைகள் முக்கியமாக விஷத்தை முறிக்கக்கூடிய வீரியம் கொண்டவையாக இருந்தாலும் அச்சமயம் நாகப்பாம்புகளினின்று தோன்றிய விஷத்தை அவற்றால் கட்டுப்படுத்த முடியவில்லை. அங்கு பெருத்த சரீரங்களுடன் கூடிய வேறு பாம்புகளும் வீரியங்கொண்ட விஷத்தீயை கக்கிக் கொண்டு வெளியே வந்தன.
மரங்கள் தளிர் கொழுந்துகளுடன் இருந்தாலும் மழையைப் போல் உதிர்த்த அந்த மலர்களின் நறுமணம் அலாதியாகவே இருந்தன. வானரன் தனது முஷ்டிகளால் பாறைகளை தட்டினார். அவை சில சிவப்பாகவும் சில கருமையாகவும் இருந்தன. இன்னும் சில மனோசிலை தாதுக்களை கொண்டிருந்தன. அவைகள் யாவும் நொறுங்கி பொடி பொடியாயின. காட்டு மரங்களினாலும் கனிமப் பாறைகளாலும் கொழுந்துவிட்டு எரியும் தீயை போன்றும் செஞ்சந்தன சாந்தை போன்றும் விதவிதமாக செந்நிறத்துடன் காட்சியளித்த மலையில் பல தவசிகளும் வித்யாதரர் கணங்களும் தங்கள் பெண்டிர்களுடன் வசித்து வந்தனர். அவர்கள் யாவரும் இந்த மலையை பூதகணங்கள் பிளக்கின்றன என்று எண்ணி கலவரமடைந்து தங்கள் வாசஸ்தலங்களிலிருந்து வெளியேறினர். அப்பொழுது பலர் மதுபான சாலைகளில் இருந்தனர். அங்கு தங்கத்தால் ஆன கூஜாக்கள் இருந்தன. பல மதுக்கலயங்களும் விலையுயர்ந்த தங்க மது கலசங்களும் இருந்தன. அவற்றையெல்லாம் அப்படியப்படியே விட்டுவிட்டு அவர்கள் வெளிவந்தனர். அங்கிருந்த மிகச்சிறந்த பல உணவு வகைகளில் சில மாமிச வகைகளாகவும் சில நாவினால் சுவைத்து சாப்பிடக்கூடியவைகளாகவும் இருந்தன. இவை மட்டுமல்லாது தங்கப்பிடிகள் கொண்ட கத்திகள், மாட்டுத் தோலால் ஆன கேடயங்கள் முதலிய பல ஆயுதங்களும் அங்கிருந்தன. அங்கு பல பெண்டிர்கள் தங்கள் கணவன்மார்களுடன் உல்லாசமாய் இருந்தனர். அவர்கள் ஆரங்கள், சலங்கைகள், தோள் வளைகள், கை வளையல்களும் அணிந்திருந்தனர். சிலர் செஞ்சந்தனத்தை பூசிக்கொண்டும் செந்நிற மாலைகளை அணிந்து கொண்டும் இருந்தனர். சிலர் குடிபோதையில் இருந்தனர். சிலருக்கு கண்கள் சிவந்திருந்தன. சிலருக்கு கண்கள் தாமரையை போன்று அழகாக இருந்தன. இதுவரையில் புன்முறுவலுடன் இருந்தாலும் இப்பொழுது அனைவரும் கலவரமடைந்து ஆகாய வெளிக்கு மேல் எழும்பினர். வித்யாதரர்கள் என்ற இனத்தைச் சேர்ந்த வித்தக முனிவர்கள் ஒன்று கூடி தங்கள் சித்து வித்தைகளை காண்பித்துக் கொண்டு ஆகாயத்தில் நின்றிருந்தார்கள். அங்கிருந்தபடியே மலையையும் உற்று நோக்கினார்கள். அப்பொழுது ஆத்ம ஞானம் வரப்பெற்ற தவசியர்கள், சாரணர்கள், சித்த கணத்தை சார்ந்த அனைவரும் தூய்மையான ஆகாய வெளியில் ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்ளும் பேச்சரவத்தை கேட்டனர். மலை போன்ற பருத்த சரீரம் கொண்ட இவர் ஹனுமன், வாயுதேவனின் குமாரர், மிகப்பெரிய வேகத்துடன் செல்லக்கூடியவர். முதலை, திமிங்கலம் முதலானவற்றை கொண்ட கடலை தாண்ட விரும்புகிறார். இவர் கடலின் எதிர்க்கரையை அடைய விரும்புகிறார். அப்படிப்பட்ட செயலை எவரும் சுலபமாக செய்துவிட முடியாது. ஆனால் அப்படிப்பட்ட கடினமான காரியத்தை வானரர்கள் பொருட்டும் அதற்கும் மேலாக ஸ்ரீராமனின் பொருட்டும் செய்ய விரும்புகிறார்.
இவ்வாறு தவசீலர்களின் சம்பாஷணையை கேட்ட வித்யாதரர்கள் மகேந்திர பர்வதத்தின் மீது அளப்பரிய பராக்கிரமம் கொண்ட வானர சிரேஷ்டனை பார்த்தார்கள். அப்பொழுது ஹனுமன் தனது உடலை ஒரு உலுக்கு உலுக்கி ரோமகூபங்களை சிலிர்த்து கொண்டார். மலை போன்ற உறுதி படைத்த அவர் பெரும் இடியை போன்ற பேரொலியுடன் வீர கர்ஜனை செய்தார். தனது வாலை ஒரு சொடக்கு சொடக்கினார். அவரது வால் அடியில் பருத்தும் நுனியில் சிறுத்தும் உருண்டு திரண்டிருந்தது. அடர்த்தியான ரோமம் நிறைந்த வாலை அவர் சுழற்றிய விதம் கருடன் ஒரு பாம்பை சுழற்றியதைப் போல் இருந்தது. பின்புறமாக வேகமாக சுழற்றப்பட்ட அந்த வாலை பார்க்குங்கால் கருடனால் எடுத்துச் செல்லப்படும் ஒரு பெரிய பாம்பு போல் இருந்தது. ஹனுமன் உயரக் கிளம்பி புறப்பட தன்னை ஆயத்தம் செய்து கொண்டபோது முதலில் இரும்பு உலக்கைகள் போன்றிருந்த தனது இரண்டு புஜங்களையும் அழுத்தி பிடித்து கொண்டார். இடுப்பை சுருக்கிக் கொண்டார். இரண்டு பாதங்களையும் உறுதியாக ஊன்றி தரையில் பதிய வைத்துக் கொண்டார். இரண்டு கைகளையும் இறுக்கிக் கொண்டார். கழுத்தையும் தோளையும் சுருக்கிக் கொண்டார். அப்பொழுது அவரது உடல் திருவை படைத்திருந்தது. வீரியசாலியான அவர் தேஜஸையும் சத்துவத்தையும் வீரியத்தையும் ஒரு சேர தன்னிடம் வருவித்துக் கொண்டார். வெகு தூரம் வரை தனது பார்வையை செலுத்தி தான் செல்ல வேண்டிய மார்க்கத்தை ஒரு கண்ணோட்டம் பார்த்தார். ஆகாயத்தை பார்த்து கொண்டு மார்பில் சுவாசத்தை ஒரு மூச்சு பிடித்தார். இரண்டு காதுகளையும் சுருக்கி மடக்கி கொண்ட மகா பலிஷ்டனான ஹனுமன் மேலே எழுவதற்கு ஆயத்தமாகி வானரர்களை பார்த்து பின்வருமாறு கூறினார். ராமபாணம் வாயு வேகத்துடன் ராமனால் ஏவப்பட்டு செல்லக்கூடிய அபரிமிதமான சக்தியை கொண்டது. அதே வேகத்துடன் ராவணனால் பாதுகாக்கப்பட்டு வரும் லங்கைக்கு நான் செல்வேன். அந்த லங்கையில் ஒரு கால் நான் சீதையை பார்க்கவில்லையானால் இதே வேகத்துடன் ஸ்வர்கலோகத்திற்கும் செல்வேன். அந்த தேவலோகத்திலும் சீதையை நான் காண முடியவில்லையானால் எப்படியாவது அரக்கர் அரசனான ராவணனை சிறைப்பிடித்து கொணர்வேன். எது எப்படியானாலும் நிச்சயமாக காரியத்தை முடித்து கொண்டு சீதையுடன் வருவேன். அது முடியாது போனால் ராவணனையும் சேர்த்து லங்கா பட்டணத்தையே பெயர்த்து கொண்டு வருவேன் என்று சூளுரைத்த பிறகு அவர் எந்த யோசனையும் செய்யவில்லை. அடுத்த கணம் வெகு வேகமாக உயரே எழும்பினார். அப்பொழுது தன்னை பெரிய திருவடியான கருடாழ்வாராகவே நினைத்து கொண்டார். வெகு வேகமாக மாருதி மேலே எழும்பிய போது மலை மீது வளர்ந்திருந்த மரங்கள் வேருடன் பிடுங்கிக் கொண்டு ஒன்று கூடி உயரே எழுந்தன. மாருதியின் வேகத்தின் தாக்கம் மரங்களின் மீது கூட இருந்தது. பல மரங்களில் பூக்கள் பூத்து குலுங்கியிருந்தன. நாரைகளில் ஒரு வகையான கோயஷ்டிபகம் என்று அழைக்கப்படும் நாரைகள் மதம் பிடித்தவன் வீர நடை போடுவது போல் சஞ்சாரம் செய்யும் இயல்பு கொண்டவைகள். இந்த நாரைகள் பல மரங்களில் இருந்தன. அவற்றுடன் சேர்த்து மரங்களையும் ஆஞ்சநேயன் தனது தொடைகளின் வேகத்தினால் பிடித்து இழுத்தபடி தூய்மையான வானவெளியில் சென்றார்.